தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர் சங்கம் சார்பில் இருபத்தைந்து கோரிக்கைகளை வலியுறுத்தி வேலை நிறுத்த போராட்டம். பேராவூரணி தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர் சங்கம் சார்பில் இருபத்தைந்து கோரிக்கைகளை வலியுறுத்தி வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்றது. அக்டோபர் ஆறாம் தேதி முதல் நடைபெற்று வரும் போராட்டத்திற்கு பேராவூரணி ஒன்றிய செயலாளர் எஸ் அருணகிரி தலைமை வகித்தார். ஒன்றிய தலைவர் ஆர் சண்முகம், சேதுபாவாசத்திரம் ஒன்றிய தலைவர் we Selvarani, Sethupathachatram ஒன்றிய துணைத் தலைவர் ச ஆறுமுகம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். போராட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ஊதிய ஒப்பந்தம் செய்யப்படாமல் உள்ள அனைவருக்கும் இருபது சதவிகிதம் நிபந்தனையற்ற ஊதிய உயர்வு வழங்கப்பட வேண்டும். குறைக்கப்பட்ட வீட்டு வாடகைப்படி முன்பு இருந்ததைப் போல அடிப்படை சம்பளத்தில் பத்து சதவிகிதம் வழங்கப்பட வேண்டும். பொது விநியோக திட்டத்தில் புளூடூத் முறை ரத்து செய்யப்பட வேண்டும். விற்பனையாளர்களுக்கு இன்னல் தரும் தாயுமானவர் திட்டம் முறைப்படுத்தப்பட வேண்டும். கட்டுனர் நியமிக்கப்பட வேண்டும்.
அவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டாம்.
கன்னி பணியாளர்கள் மற்றும் நகை மதிப்பீட்டாளர்களை பணி நிரந்தரம் செய்யப்பட வேண்டும் உள்ளிட்ட இருபத்தைந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடத்தினர்.
அடுத்து முக்கியமான கோரிக்கை விற்பனையாளர்கள். விற்பனையாளர்கள் வந்து இன்றைக்கி சுகமாக தொழிலுக்கு இருக்கிறாங்க. அவங்க வந்து ப்ளூடூத் முறையை அறிமுகப்படுத்தி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அடுத்து தாயுமானவர் திட்டம், வீட்டுக்கு வீடு போய் அவங்க வந்து அரிசி பருப்பெல்லாம் வழங்கணும். அது அதுலேயும் பல்வேறு குளறுபடிகள் இருக்குது. அதெல்லாம் நீக்கி அரசாங்கம் என்ன செஞ்சாலும் நாங்கள் செய்யறதுக்கு தயாராக இருக்கிறோம். அடுத்து இந்த தாயுமானவர் திட்டம், ப்ளூடூத் முறையெல்லாம் இருக்கிறதுனால கட்டுநர் பணியிடம் ஒன்று தேவைப்படுது. ஏன்னா ஒருவரே இருந்து கார்டையும் ஸ்கேன் பண்ணி ப்ளூடூத் முறையும் கையாண்டு தாயுமானவர் திட்டத்துக்கெல்லாம் வீட்டுக்கு வீடு போய் கொடுக்கறதுனால இங்கே வந்து சங்க இதில் கடையில் வந்து நிறைய ஆட்கள் கூடிடுறாங்க, பணிச்சுமை ஆயிடுது, ஒருவரே எல்லாம் செய்ய முடியலை. அதனால் நிபந்தனையற்று ஒவ்வொரு அங்காடிக்கும் ஒரு கட்டுநர் ப பணி அனுமதிக்கப்பட வேண்டும். இருபத்தி இருபத்தஞ்சி அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் போராட்டத்தில் ஈடுபட்டு தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறோம். அதாவது கடந்த ஆறாம் தேதி ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களிலும் கண்டன கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமும் அதனுடன் அதனைத் தொடர்ந்து தொடர் வேலை நிறுத்தத்தையும் இருக்கின்றோம். எங்கள் கோரிக்கைகள் நிறைவேறும் வரை எங்கள் போராட்டம் தொடரும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தீரன் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள்.